Hare Krishna devotees, பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில 10.9ல சொல்லியிருக்கிறாரு, மச்சிதா மத்கதா பிராணா போதயந்தஹ பரஸ்பரம் கதயந்தி ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்கள் என்னுள் மூழ்கியுள்ளனர். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒருவருக்கு ஒருவர் உரையாடிக் கொள்வதிலும் ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் என்று பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு பகவான் கிருஷ்ணருடைய கோயிலில் ஏதோ திருவிழா பண்ணிட்டு இருக்காங்க. அது திருவிழாலாம் முடிஞ்சிட்டு அது கிருஷ்ணர் கோயில் சாத்தியாச்சு. அப்போ ரெண்டு பக்தர்களும் பேசிக்கிறாங்களாம். ஓ, இதை கிருஷ்ணர் கேட்டுட்டு இருக்காரு. ஒரு பக்தர் சொல்றாங்கன்னா, பகவான் எனக்கு தெரியும், பகவான் கிருஷ்ணருக்கு பிரம்மனை தான் பிடிக்கும், இந்திரனை பிடிக்காது அப்படின்னு. இன்னொரு பக்தர் சொல்றாராம், இல்லை இல்லை, எனக்கு தெரியும், பகவான் கிருஷ்ணருக்கு இந்திரனை தான் பிடிக்கும், பிரம்மனை பிடிக்காது அப்படின்னு இன்னொரு பக்தர் சொல்றாராம். ஒரு பக்தர் சொல்றாராம், இல்லை இல்லை, பகவான் கிருஷ்ணருக்கு பிரம்மனை தான் பிடிக்கும், இந்திரனை பிடிக்காது. ஏன்னா பிரம்மர் வந்து கிருஷ்ணருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல, கோபர்களை பசுமாடையும் எடுத்துட்டு போய் ஒரு குகைக்குள்ள வச்சிடுறாரு, ஆனா எந்த தொந்தரவும் கொடுக்கல. பக்தர்களை தூங்க வைக்கிறது எவ்வளோ பெரிய கைங்கரியம் தெரியுமா? அதை தான் என்னது பிரம்மர் செஞ்சிருக்காரு. ஆனா இந்திரன் வந்து மலையை கொடுத்து எல்லா பக்தர்களுக்கும் தொந்தரவு கொடுத்துட்டாரு. அதனால பகவான் கிருஷ்ணருக்கு பிரம்மனை தான் பிடிக்கும், இந்திரனை பிடிக்காது அப்படின்னு ஒரு பக்தர் சொல்றாராம். இன்னொரு பக்தர் சொல்றாராம், இல்லை இல்லை, பகவான் கிருஷ்ணருக்கு இந்திரனை தான் பிடிக்கும், பிரம்மனை பிடிக்காது. ஏன்னா இந்திரன் வந்து மலையை கொடுத்து எல்லா பக்தர்களையும் ஒன்னா சேர்த்துட்டாரு. ஆனா பிரம்மா என்னது கிருஷ்ணர் கிட்ட இருந்து என்னது கோபர்களை எல்லாம் பிரிச்சிட்டாரு, பக்தர்களை பிரிச்சிட்டாரு. அதனால பகவான் கிருஷ்ணருக்கு இந்திரனை தான் பிடிக்கும், பிரம்மனை பிடிக்காது அப்படின்னு ஒரு பக்தர் சொல்றாராம். கிருஷ்ணர் இதை கேட்டுட்டு இருக்காராம். அடடா, இதுவும் நல்லா தான் இருக்கே, இது எனக்கே தெரியாதே அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காராம். அப்போ பகவான் கிருஷ்ணர் 7 நாள் கோவர்தனகிரியை தூக்கும் போது அது கோபர்கள் கோபியர்கள் எல்லாருமே கிருஷ்ணருடைய அழகை ரசிச்சிட்டாங்களாம். ஏன்னா கிருஷ்ணர் வந்து மாடு மேய்க்க காலையில போனாருன்னா திருப்பியும் நைட்டு தான் வருவாராம். அது வரையும் கோபியர்கள்லாம் மொட்டை மாடியில காத்துட்டு இருப்பாங்களாம், கிருஷ்ணர் எப்ப வராரு அப்படின்னு.
ஆனால் 7 நாள் கோவர்தனகிரியை தூக்கும்போது கோபர்கள் கோபியர்கள் எல்லாருமே கிருஷ்ணருடைய அழகை ரசிச்சுட்டு இருந்தாங்களாம். ஆனால் கிருஷ்ணர் வந்து தன்னுடைய கண்ணில் ராதாராணியை தேடிட்டு இருக்கிறாங்களாம். ராதாராணியை பார்த்த உடனே கோவர்தனகிரி கொஞ்சம் ஆடுச்சு. அப்போ பலராமர் கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாரு. உடனே கிருஷ்ணர் ஸ்டடி ஆயிட்டாரு. கிருஷ்ணர் பலராமர் சொல்றார், ஏன் நீ ராதாராணியை பார்த்தாவே ஒரு மாதிரி ஆயிடுற அப்படின்னு பலராமர் கேட்குறாரு. கிருஷ்ணர் சொல்றார், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. இல்லை இல்லை, நீ ராதாராணியை பார்த்தாவே ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை, நான் நினைச்ச ஈரேழு 14 உலகமும் என் முன்னாடி வரும், நான் நினைச்ச ஈரேழு 14 உலகமும் மறையும் அப்படின்னு சொல்லும்போது, நீ இந்த டைலாக்கெல்லாம் விட்டுரு, ஏன் நீ ராதாராணியை மட்டும் நான் இது பார்த்தாவே இப்படி ஆயிடுற, சரி நாளைக்கு ஒரு பந்தயம் வச்சுக்கலாம் அப்படின்னு பலராமர் சொல்றாரு. அது என்ன பந்தயம் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்குறாரு. நாளைக்கு காலையில ராதாராணி நதிக்கரைக்கு தண்ணி எடுக்க வருவாங்க, அப்போ நீ ஸ்டெடியாக பால் கறக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் ராதாராணியை நினைக்கக்கூடாது, ராதாராணியை நினைக்கக்கூடாதுன்னே நினச்சிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில் பால் கறந்துட்டு இருக்கும்போது ராதாராணியை நினைக்கக்கூடாதுன்னே நினச்சிக்கிட்டு பால் கறந்துட்டு இருக்காரு. அப்போ ராதாராணி வந்து தண்ணி எடுக்கிறாங்க. அப்போ எல்லா கோபர்களும் சிரிக்கிறாங்களாம். அப்போ கிருஷ்ணர் கேட்குறார், எதுக்கு நீங்கள் எல்லாரும் சிரிக்கிறீங்க, நான் ஸ்டெடியாக தானே இருக்கேன் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்குறாரு. அப்போ பலராமன் சொல்றாரு, கிருஷ்ணா நீ கறக்கிறது பசுமாடு இல்லை காளை மாடு அப்படின்னு சொல்லிட்டு பலராமர் சொல்றாராம். இந்த மாதிரி பக்தர்கள் வந்து பகவானை ஆட்டி படைக்கிறாங்களாம். பகவான் வந்து பக்தர்கள் கூட இருக்கும்போது தன்னையே மறந்துடுறாராம். அது பகவானுடைய பக்தர்கள் என்றைக்குமே பகவானுடைய லீலைகளையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்களாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.